சமீபத்தில் நடந்த உத்தரப்பிரதேச தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி ஒருபுறம் பாபா சாஹிப் அம்பேத்கர் படமும் மறுபுறம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் புத்தகத்தை காட்டி அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை உருவாக்க தன் வாழ்நாளை தியாகம் செய்தார். இதில் தலித் மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் பாதுகாப்பும் மதிப்பும் வழங்கியிருக்கிறது. இந்த பிஜேபி அரசு இந்திய அரசமைப்பு சட்டத்தை தகர்க்க பார்க்கிறார்கள் என்று அக்கூட்டத்தில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். ஆனால் பாபா சாஹிப் அம்பேத்கரின் வரலாற்றை திரும்பி பார்க்கையில் அம்பேத்கர் பேச்சும் எழுத்தும் புத்தகங்களிலும் தீண்டப்படாதோருக்கு காங்கிரசும் காந்தியும் செய்தது என்ன? காங்கிரஸ் கட்சியுடன் சேர்வதன் மூலம் அரசியல் அதிகாரத்தை தாழ்த்தப்பட்டோர் கைப்பற்ற முடியாது. காங்கிரஸ்காரர்கள் கர்வம் பிடித்தவர்கள். காங்கிரசுடன் நாம் சேர்ந்தால் நமது எதிரிகளுக்குத்தான் பலம் கூடும் என்று பல பொதுக்கூட்டங்களில் அம்பேத்கர் பேசியது குறிப்பிடத்தக்கது. மதவாத சக்திகளை எதிர்க்கும் அதே தொனியில்தான் காங்கிரஸையும் எதிர்த்திருக்கிறார். இக்காலத்தை விட மோசமான காலகட்டத்தில் காங்கிரசுடன் இணையாமல் ஆல் இந்தியா ஃபெடரேஷன், தொழிலாளர் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி என மூன்றாவது அணியாக தலித் மக்களையும் பழங்குடி மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி செல்ல முனைப்புடன் செயல்பட்டார் என்று வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. 1948 ஏப்ரல் 24, 25 தேதிகளில் மகா அரிஜன வகுப்பர் சம்மேளனத்தின் 5வது மாநாடு நடந்தது. அதில் அம்பேத்கர் உரையாற்றினார். சமுதாய முன்னேற்றம் அனைத்துக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரமே. தாழ்த்தப்பட்டோரின் மேன்மைக்கு அவர்கள் இந்த அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். காங்கிரஸ் கட்சியுடன் சேர்வதன் மூலம் அரசியல் அதிகாரத்தை தாழ்த்தப்பட்டோர் கைப்பற்ற முடியாது. காங்கிரஸ் ஒரு பேரியக்கம். நாம் அதற்குள் புகுந்தால் சமுத்திரத்துக்குள் ஒரு துளியாக நாம் கரைந்து போவோம். காங்கிரஸ்காரர்கள் கர்வம் பிடித்தவர்கள். அவர்களுடன் சேர்ந்தால் நாம் மேலே எழ முடியாமல் போய்விடும். காங்கிரசுடன் நாம் சேர்ந்தால் நமது எதிரிகளான அவர்களுக்குத்தான் பலம் கூடும். பற்றெறியும் வீடான காங்கிரசுக்குள் நுழைந்தால் நாம் வளமடைய மாட்டோம். நாம் ஒரு மூன்றாவது கட்சியாக வளர வேண்டும். சோசியலிஸ்ட் கட்சிகளும் காங்கிரசும் முழுமையாக பெரும்பான்மை பெறாமல் போனால் அவர்கள் நமது காலில் விழுந்து கெஞ்சி நமது வாக்குகளை கோருவார்கள். அதிகாரத்திற்கு யார் வருவது என்பதை அப்போது நாம் முடிவு செய்ய வேண்டிய நிலையில் இருப்போம். நமது குறிக்கோள்களை அடைய வேண்டும் என்று நாம் உறுதி கொண்டு செயல்பட்டால் எவ்வித தடை வந்தாலும் அதை அடைந்தே தீருவோம். காங்கிரஸ் அரசாங்கத்தில் நான் சேர்ந்துள்ள விஷயம் அரிஜன வகுப்பினரிடம் பெரும் குழப்பத்தை உண்டாக்கியுள்ளது. எனவே இதை பற்றிய சந்தேகங்களை நான் தீர்க்க வேண்டும். பிரிட்டிஷ்காரர்கள் தனது பிரகடனத்தை காப்பாற்றவில்லை. இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள் ஆகிய வகுப்புகளை மட்டும் அங்கீகரித்து அவர்கள் வசம் ஆட்சி அதிகாரத்தை ஒப்புவிக்க முடிவு செய்துள்ளனர்.
25 வருடங்களாக காங்கிரசுக்கு எதிராக போராடிய நான் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் ஏன் மௌனமாக இருக்கிறேன் என்று என்னை கேட்டார்கள். எல்லா நடவடிக்கைகளிலும் ஈடுபடத்தான் வேண்டும். நான் மத்திய அரசில் சேர்ந்திருக்கிறேன் தவிர காங்கிரசின் உறுப்பினராகவில்லை. அத்தகைய எண்ணமும் எனக்கில்லை. மத்திய அரசில் சேர்ந்து கொள்ளும்படி எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. நானும் எவ்வித நிபந்தனையும் விதிக்காமல் சேர்ந்து கொண்டேன். நான் எப்போது வேண்டுமானாலும் வெளியே வந்துவிடலாம். நமது வகுப்பினர் இருக்கின்ற நிலையில் நாம் அரசு இயந்திரத்தில் இருப்பது அவசியமாக இருக்கிறது. நான் வெளிப்படையாகவே உங்களை காங்கிரஸில் சேரும்படி கேட்டுக்கொண்டாலின்றி நீங்கள் அவ்வாறு செய்யாதீர்கள். பின்தங்கிய வகுப்பினர் உயர் வகுப்பினருக்கு எதிராக ஒரு தனி அணியை உருவாக்கினால் அதை நான் வரவேற்க செய்கிறேன். தாழ்த்தப்பட்டோர் பின்தங்கிய வகுப்பினர் தங்கள் சக்தியை உணராமல் இருப்பது கண்டனத்துக்குரியது. நாம் ஒரு தலைவரின் கீழ், ஒரு கட்சியின் கீழ், ஒரு வேலை திட்டத்தின் கீழ் ஒன்றுபட வேண்டும். இவ்வாறு பாபா சாஹிப் அம்பேத்கரின் உரை அங்கு நிகழ்த்தப்பட்டது.